வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த 3 ஆண்டுகளில் அவர் செலவிட்ட தொகை ரூபாய் 2 கோடியே 99 லட்சம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல்களை பெற்று வெளியிட்டுள்ளார் அசோக் ராஜா. 60 பண்டைய தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை மனப்பாடமாக உச்சரித்து உலக சாதனை நடத்திய புதுச்சேரியில் UKG படிக்கும் 5 வயது மாணவன் அன்வித். லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற 2024-25ஆம் ஆண்டிற்கான சட்ட நாள் விழாவினை ஒட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த 3 ஆண்டுகளில் ரூபாய் 2 கோடியே 99 லட்சம் செலவிட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அசோக் ராஜா என்பவர் தகவல்களை பெற்று வெளியிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த 2019 செப்டம்பர் 8ஆம் தேதி தெலுங்கானா மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநராக பதவியேற்றார். கடந்த 2021இல் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநராகவும் அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் தனது ஆளுநர் பதவியை கடந்த மார்ச்சில் ராஜினாமா செய்து தேர்தலில் போட்டியிட்டார். இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த அசோக் ராஜா துணைநிலை ஆளுநராக இருந்தபொழுது தமிழிசை செலவிட்ட தொகை தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் ஆளுநர் மாளிகை பொது தகவல் அதிகாரி செந்தில்குமார் பதில் அளித்துள்ளார். அதன்படி துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்தபொழுது அவரும் அவரது அரசு விருந்தினர்களுக்கு என்று பூங்கொத்து, உணவு, மளிகை, எரிவாயு உட்பட 2021-22இல் ரூபாய் 90 லட்சமும், 2022-23இல் ரூபாய் 54 லட்சமும், 2023-24இல் ரூபாய் 91 லட்சமும் செலவாகி உள்ளது என்றும், துணைநிலை ஆளுநர் மற்றும் அவரின் அணிவகுப்பு வாகனங்களுக்கு எரிபொருள் பராமரித்தல் உள்ளிட்ட செலவுகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி 2021-22இல் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவாக ரூபாய் 30 லட்சமும், 2022-23இல் ரூபாய் 21 லட்சமும், 2023-24இல் ரூபாய் 10 லட்சமும் செலவாகி உள்ளது என்று தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு வந்த பரிசுப் பொருட்கள் குறித்து தகவல் இந்த செயலகத்தில் இல்லை என்றும், அவரின் விமான செலவுக்கு இந்த செயலகம் ரூபாய் 21,324 ரூபாய் செலவு செய்துள்ளது. அவரின் பிற விமான பயணங்களின் செலவுகளை தெலுங்கானா மாநில அரசு ஏற்றுள்ளது. மொத்தமாக கடந்த 2021-22இல் ரூபாய் 1 கோடியே 21 லட்சமும், 2022-23இல் ரூபாய் 75,38,000-உம், 2023-24இல் ரூபாய் 1 கோடியே 2 லட்சமும் செலவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் UKG படிக்கும் 5 வயது மாணவன் அன்வித் 60 பண்டைய தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை சமஸ்கிருதத்தில் 23 வினாடிகள் 19 சென்டி வினாடிகளில் மனப்பாடமாக உச்சரித்து உலக சாதனை நிகழ்த்தினார். புதுச்சேரியை சேர்ந்த ஜெகன் பவித்ரா தம்பதியின் 5 வயது மகன் அன்வித். இவர் மூலக்குளத்தில் உள்ள பெத்தி செமினார் CBSE பள்ளியில் UKG படித்து வருகிறார். இவர் பண்டைய தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை சமஸ்கிருதத்தில் ஒப்புவித்து உலக சாதனை முயற்சி பள்ளி வளாகத்தில் பள்ளி முதல்வர் பாஸ்கர் ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாணவன் அன்வித் 60 பண்டைய தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை சமஸ்கிருதத்தில் 23 வினாடிகள் 19 சென்டி வினாடிகளில் மனப்பாடமாக உச்சரித்து உலக சாதனை நிகழ்த்தினார். பின்னர் உலக சாதனை படைத்த மாணவனை அரசு கொறடா AKD Arumugam, Uzhavarkarai நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ் ஆகியோர் மாணவனுக்கு பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினர்.
அவங்கள ஃபோட்டோ எடு, அவங்கள ஃபோட்டோ எடு, அவங்க கை கொடுக்குறது. ப்ரோ அப்படிங்க அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்கண்ணா. சிஸ்டர் நீங்களும் கொஞ்சம் கிட்ட வாங்க.
சூப்பர் சூப்பர். ஓகே, இன்னும் பெரிய ஆளா வந்துருவீங்க. வாழ்த்துக்கள்.
புதுச்சேரியில் மூன்றாவது தேசிய அளவிலான ஃப்ளோர் கர்லிங் போட்டி. புதுச்சேரியில் மூன்றாவது தேசிய அளவிலான ஃப்ளோர் கர்லிங் போட்டி துவக்க விழா புதுச்சேரி கர்லிங் சங்க பொதுச் செயலாளர் வினோத் ஏற்பாட்டில் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். உடன் தலைமை செயலர் சரத் சவுகான், செயலர் அமர்நாத் தவ்வேடே, இந்திய கர்லிங் தலைவர் ரஷ்மி சாலுஜா, பல நாடுகளில் இருந்து அம்பாசிடர் இயக்குனர் பிரியதர்ஷினி, சங்க தலைவர் சரவணன், துணைத் தலைவர் அருண்குமார் மற்றும் பல IAS அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் 22 மாநிலங்களில் இருந்து சுமார் 500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். இதன் நிறைவு மற்றும் பதக்கம் வழங்கும் விழா நாளை முதல்வர், உள்துறை அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், தலைமை செயலர் உட்பட பலர் கலந்து கொள்கிறார்.
Ambassadors, delegates, Chairman Gangaram Hospital, Dr. Ajay Swarup, Chairman Convent Gangaram, Dr. Ashwini Mehta, GGD, humble thanks for the state of Pondicherry, state of Puducherry.
2024-25ஆம் ஆண்டிற்கான சட்ட நாள் விழாவை ஒட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழா லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. 2024-25ஆம் ஆண்டிற்கான சட்ட நாள் விழாவினை ஒட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மேற்படி விளையாட்டுப் போட்டிகள் மறைந்த முன்னாள் மூத்த வழக்கறிஞர்களின் பெயரில் 6 அணிகளை கொண்டு லாஸ்பேட் தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் மறைந்த முன்னாள் வழக்கறிஞர் மோகன் கீர்த்திகுமார் அவர்களின் அணி சார்பாக அவர்களின் குடும்பத்தார் ஆல்பர்ட் மனோஜ்குமார் அணியை சேர்ந்த நபர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி போட்டிகளை துவக்கி வைத்தார். காந்தி ஜெயந்தியை ஒட்டி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் முதலியார்பேட்டையை சேர்ந்த செல்வி சாந்தி அவர்கள் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் முன்னிலையில் 40 தரை விரிப்புகளை அவசர பிரிவு வார்டிற்கு வழங்கினார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் பிரேம் பஞ்சகாந்தி மற்றும் நிர்வாகிகள் முதலியார்பேட்டையை சார்ந்த கோபி என்கிற கோபாலகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் திருமலை, வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெகன் என்கிற ஜெக வீரபாண்டியர், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இங்க அந்த பக்கம் வாங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் அகலமா அகலமா நில்லுங்கக்கா. பின்னாடி இருக்கிற தலையெல்லாம் மாஞ்சிட்டாங்க, தெரியல எங்க இருக்கிறாங்கன்னு. அக்கா, அப்படியே இருக்கா, வந்துட்டேங்க. இந்த அக்கா அங்கே ஏர்போர்ட்ல தான் அக்கா, அங்கே நில்லுக்கா. அவங்க நர்ஸு.
AITUC கட்டிடக்கலை தொழிலாளர் சங்கத்தினர் சட்டமன்றம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தீபாவளி பண்டிகைக்கு ரூபாய் 6000 வழங்க வேண்டும், நலவாரிய உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும், நலவாரிய உறுப்பினராக AITUC சங்க பிரதிநிதியை நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC கட்டிடக்கலை தொழிலாளர் சங்கம் சார்பாக சட்டமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைவர் விஸ்வநாதன், பொதுச் செயலாளர் சந்திரசேகரன், பொருளாளர் கந்தன் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இதில் AITUC செயல் தலைவர் அபிஷேகம், மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா, மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இதில் கட்டிடக்கலை தொழிலாளர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
நியாயம் தானா? நியாயம் தானா? அநியாயம் இது அநியாயம். வாரியமா இது வாரியமா? கொள்ளை அடிக்கும் வாரியமா? அடிக்கிறான் அடிக்கிறான், கோடி கோடியா அடிக்கிறான், பகல் கொள்ளை அடிக்கிறான். அநியாயம் இது. போராடு.
தொண்டமானத்தம் கிராமம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமானத்தம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் திருப்பதியில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தைப் போல இந்த கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த 10 நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமை புரட்டாசி 7ஆம் தேதி துவங்கிய இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், ஆஞ்சநேயர் வாகனம், சேஷ வாகனம், கருட வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், திருத்தேர் என்று பல்வேறு வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு தினம்தோறும் காலை திருமஞ்சனமும் மாலை சுவாமிக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டு வந்தது. இதில் முக்கிய நிகழ்வாக இன்று தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி பிரம்மோற்சவத்தைப் போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன், உபயதாரர்கள் மற்றும் தொண்டமானத்தம் கிராமவாசிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்தியாவின் அடையாளங்களாக இருக்கிற அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாள், கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நினைவு நாள் மற்றும் இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் பிறந்த நாள் ஆகியோர்களின் நினைவாக கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வழுதாவூர் சாலை சண்முகாபுரம் பாலம் அருகில் மூவருக்கும் படம் வைத்து இன்று காலை 7 மணி அளவில் கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் வழிகாட்டியாக இருந்து வருகிற திரு வே. பெத்தபெருமாள் அவர்களின் தலைமையில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு முனுசாமி என்கிற சுந்தர் மற்றும் நிர்வாகிகளுடன் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி வடக்கு பகுதி சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பினை ஏற்று கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் கதிர்காமம் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நன்றிகளையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறோம்.
நவருபியா?
வீடியோ. இதுக்கு மேல எங்க இன்னும் நான் பின்னாடி வருது, அப்படி போயிட்டா.
மிஸ்டர் வெங்கட், கோவப்படாதீங்க காலைல.
நானே தான். சூரியன் தான் அடிக்குது.
புதுச்சேரி கோவிந்த சாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று இரவு மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வசந்தபுரம் பகுதியில் 40 ஆண்டுகால ஏக்கத்தை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனுக்கு பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வசந்தபுரம் பகுதியில் சுமார் 40 ஆண்டு காலமாக சாலை வசதியின்றி தவித்து வந்தனர். இதனை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனிடம் பொதுமக்கள் சாலை வசதி அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் அதற்கான பணிகளில் முழு முயற்சியாக ஈடுபட்டு சாலை போட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று சாலை திறப்பு விழா நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனின் சாதனைக்கு அந்த பகுதி மக்கள் பாராட்டு விழா நடத்தி சிறப்பித்தனர். மேலும் அந்த பகுதி மக்கள் கூறுகையில், சுமார் 40 ஆண்டு காலமாக பல்வேறு தலைவர்களை பார்த்து உள்ளோம். இதுவரை யாரும் எங்களுக்கு எந்த ஒரு பணியையும் செய்து கொடுக்கவில்லை. புதிதாக வந்த தலைவரிடம் கூறினோம், உடனடியாக அதை செய்து முடித்து எங்கள் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைத்தது போல உள்ளது என்றும் தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் ஆனந்த கண்ணீர் வடித்து தங்கள் நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர், எங்களுடைய பணியை நான் தான் செய்தேன், இதற்கு ஏதும் நான் எதிர்பார்க்கவில்லை, உங்களுக்காக பணி செய்யவே காத்திருக்கிறேன் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.
ரொம்ப கஷ்டப்பட்டு ரோடு இல்லாமல் ரொம்ப தண்ணியில் இருக்கக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தலைவர் அண்ணன் வந்து நல்லா எல்லாருக்கும் ஒரு உதவி செஞ்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
ரோடு போட்டது, பாலம் போட்டு கொடுத்தது, எல்லாரும் ஒன்று நன்றிண்ணா.
பாலம் போட்டது, ரோடு போட்டது, ரொம்ப தண்ணியில் இருந்தால் எல்லாருக்கும் நன்றி. போட்டு கொடுத்தது.
அப்போ 40 வருஷமா இல்லாமல் இருந்தது. இந்த இப்போ தலைவர் வந்தால் போட்டு கொடுத்துரு. இத்தனை தலைவர் யாரும் போட்டு தரல, இதை செஞ்சு வந்து கூட பார்த்தது இல்லை சரியா.
எல்லாரும் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அதோட நாங்கள் போய் ஒரு ஈடு தான் கேட்டோம்.
இவர் வந்து தான் எங்களுக்கு கேட்டதை செஞ்சு கொடுத்தாரு,
நாங்கள் போட்டு கொடுக்குறோமா, இந்த தேதியில் போட்டு கொடுக்குறோம் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து போட்டு கொடுத்துட்டாங்க.
செஞ்சு கொடுத்துட்டாரு.
நன்றி ரொம்ப.
புதுவை அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி தனது 40 ஆண்டு கால நிறைவை வெகு விமர்சையாக கொண்டாடுகிறது. இது தொடர்பாக பள்ளியின் நிறுவனர், தாளாளர் மற்றும் முதுநிலை முதல்வர் திரு லூர்துசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: அனைவருக்கும் தரமான கல்வியை ஒழுக்கத்தின் வழியே வழங்கும் உயரிய நோக்குடன் கல்வியாளர் திரு லூர்துசாமி அவர்களால் 26/4/1984 தொடங்கப்பட்டதுதான் அமலோற்பவம் பள்ளி. 3 ஆசிரியர்கள், 30 மாணவர்கள் என்ற சிறு புள்ளியாக தொடங்கப்பட்ட இந்த பள்ளியானது இடைவிடாத உழைப்பினாலும் அசைக்க முடியாத இறை நம்பிக்கையாலும் இன்று இமயம் போல உயர்ந்து நிற்கிறது. ஆரம்ப பள்ளியாக வேரூன்றிய இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாக இன்று வளர்ந்து நிற்கிறது. மேலும் இந்த பள்ளியானது அமலோற்பவம் லூர்து அகாடமி, அமலோற்பவம் முன் மழலையர் பள்ளி, Amalorpavam school of sports, Amalorpavam champions நிறுவனம் என்று பல விருதுகளுடன் ஆள் போல் தழைத்து நிற்கிறது. இந்த 40 ஆண்டுகால வரலாற்றில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி அளவில் நடைபெற்ற அரசு பொதுத் தேர்வுகளில் பல்வேறு சாதனைகளையும் பாராட்டுதல்களையும் விருதுகளையும் தொடர்ந்து குவித்து முதலிடம் பெற்று வருகிறது நம் பள்ளி. அத்துடன் நின்று விடாமல் மாநில மற்றும் தேசிய அளவிலான பல்வேறு போட்டிகளிலும் கருத்தரங்குகளிலும் தம் முத்திரையை பதித்து பதக்கங்களையும் வெற்றி கோப்பைகளையும் பாராட்டு சான்றுகளையும் பெற்று வருகிறது. இந்த சாதனைகளை எல்லாம் கொண்டாடும் விதமாக 40 ஆண்டு நிறைவு மாணிக்க விழா கொண்டாட்டங்கள் வருகிற 5/10/2024 முதல் 9/10/2024 வரை தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெற உள்ளன. அதன் விவரங்கள் பின்வருமாறு. விழாவின் முதல் நாளாம் அக்டோபர் 5ஆம் தேதி காலை புதுவை கடலூர் உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு பிரான்சிஸ் கலிஸ்ட் மற்றும் அருட்தந்தையர்கள் தம் சிறப்பு ஆசியுடன் விழாவை இனிதே தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அன்று மாலை 5 மணி அளவில் நடைபெறும் தொடக்க விழாவில் புதுவை மாநில துணைநிலை ஆளுநர் மேதகு கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கலை, அறிவியல் மற்றும் திறன் கல்வி கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட உள்ளார். இந்த கண்காட்சியில் 2300 மாணவர்களின் 1112 படைப்புகள் இடம்பெறுகின்றன. இதில் கலை அறிவியல் திறன், கல்வி, முப்பரிமாண திரையரங்கம், ரோபோட்டிக் கண்காட்சி, நாணய கண்காட்சி மற்றும் புத்தக கண்காட்சி ஆகியவை இடம்பெற உள்ளன. இந்த கண்காட்சியானது 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை தினமும் காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டிருக்கும். விழாவின் மூன்றாம் நாளான அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணியளவில் அமலோற்பவம் வெள்ளி விழா நினைவு கோப்பைக்கான சிறப்பு வினாடி வினா போட்டி நடைபெற உள்ளது. 15ஆம் ஆண்டாக நடைபெறும் இந்த போட்டியில் புதுவையில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த பல்வேறு போட்டியாளர்கள் பங்கேற்கின்றனர். அன்று மாலையில் நடைபெறும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக புதுவை முதல்வர் மாண்புமிகு ரங்கசாமி அவர்கள் வருகை தர இருக்கிறார். மேலும் அவர் அமலோற்பவம் ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார். அத்துடன் பள்ளியில் சிறப்பாக பணியாற்றி 25 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு தங்க காசுகள் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். நான்காம் நாளான அக்டோபர் 8ஆம் தேதி மாலையில் நடைபெறும் முத்தமிழ் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சன் தொலைக்காட்சி புகழ் பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா அவர்கள் வருகை தந்து மாணவர்களின் நகைச்சுவை பட்டிமன்றத்தை தலைமையேற்று நடத்த உள்ளார். விழாவின் நிறைவு நாளான அக்டோபர் 9ஆம் தேதி மாலை 4 மணி முதல் மாபெரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. அதனைத் தொடர்ந்து நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக சமூக நீதி மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான அதிகார பகிர்வுக்கான மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராமதாஸ் அத்வாலே அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். மேலும் அவர் அரசு பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு தங்க காசுகள் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். பள்ளியின் மாணிக்க விழா தொடர் கொண்டாட்டங்களில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை சட்டமன்ற பேரவைத் தலைவர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க உள்ளனர். கடந்த 40 ஆண்டுகால வரலாற்றில் எத்தனையோ இடர்களும் சவால்களும் நிறைந்திருந்த போதிலும் சாதனை சிகரத்தை எட்டுவதற்கு இந்த நாள் வரை துணை நின்ற பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் கடைநிலை ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். இந்த பெரு வெற்றிக்கு வழிகாட்டிய புதுவை மாநில அரசுக்கும் அனைத்து துறையினருக்கும், குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கும், சட்ட ஆலோசகர்கள், பத்திரிகை நண்பர்கள், காவல்துறையினர் என்று ஒட்டுமொத்த புதுவையின் அரசு மற்றும் தனிநபர்கள் ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். தடைகள் பல கடந்து நான் வெற்றி கனி பறிக்க என்னோடு தோளோடு தோள் நின்ற உறவுகள், நட்புகள், நலம் விரும்பிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். இந்த அரிய தருணத்தில் மகிழ்வின் கொண்டாட்டத்தில் பங்கேற்று எம் பள்ளியின் மாணிக்க விழாவில் ஒளிவீசி சிறப்பிக்குமாறு பணிவுடன் அன்புடனும் உங்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கிறேன். இந்த அரிய தருணத்தில் மகிழ்வின் கொண்டாட்டத்தில் பங்கேற்று எம் பள்ளியின் மாணிக்க விழாவில் ஒளிவீசி சிறப்பிக்குமாறு பணிவுடனும் அன்புடனும் உங்கள் அனைவரையும் அழைத்து மகிழ்கிறேன்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்த 3 ஆண்டுகளில் அவர் செலவிட்ட தொகை ரூபாய் 2 கோடியே 99 லட்சம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல்களை பெற்று வெளியிட்டுள்ளார் அசோக் ராஜா. 60 பண்டைய தமிழ் ஆண்டுகளின் பெயர்களை மனப்பாடமாக உச்சரித்து உலக சாதனை நடத்திய புதுச்சேரியில் UKG படிக்கும் 5 வயது மாணவன் அன்வித். லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற 2024-25 ஆண்டிற்கான சட்ட நாள் விழாவினை ஒட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.